வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க போவது தமிழ் புத்தாண்டு சார்வாரி வருட பொது பலன்களை பற்றி நாம் பார்க்க போகின்றோம். அதற்கு முன்னால் எல்லோருடைய மனதிலும் நமது பாரத நாட்டிலும் உலக அளவிலும் இருக்கக்கூடிய பிரச்சனை COVID-19 என்ற கொரோனா வைரஸ் எப்பொழுது நீங்கும், மக்கள் பழையபடி எப்பொழுது தனது சகஜ நிலைக்கு வந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை தொடங்குவார்கள் என்று எல்லோருடைய மனதிலும் பயம் கலந்த கேள்விகள் இருக்கின்றது. அதை எப்பொழுது நீங்கும் என்பதை விவரத்தையும் நாம் பார்ப்போம். அதற்கு முன்னால் புத்தாண்டு அதனுடைய கிரக நிலைகளுடைய வலிமை ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்யும் என்பதை பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு தமிழ் புத்தாண்டு சார்வாரி வருட பலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு 12லே லக்னமும் உங்களுடைய ராசிக்கு 2லே ராசியும் பூராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதமாக உங்களுக்கு பிறக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 12லே விரயத்திலே லக்னம் பிறந்தாலும் அதனுடைய லக்னாதிபதி உங்களுடைய ராசிக்கு 7லே ஆட்சி பெற்று அதுவும் வர்க்கோத்தமாகி உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் மறைவு தோஷம் உங்களை மறைக்காது. அதாவது உங்களுடைய ராசிக்கு 12லே லக்னம் பிறந்தாலும் வீண் விரைய செலவுகள் வருமோ, எல்லாம் விரயமாகுமோ என்ற எண்ணம் உங்களுக்கு கட்டாயம் தேவையில்லை. அதனுடைய ராசிநாதன், அதாவது 12 கூடிய ராசிநாதன் 7லே ஆட்சி பெற்று உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் வருட ஆரம்பத்தில் எல்லா விதமும் உங்களுக்கு சுப விரயங்களாகத்தான் ஆகுமே தவிர வீண் விரயங்கள் கட்டாயம் ஆகாது என்பது தெளிவு. 2லே ராசி பிறப்பதினால் தனப்பிராப்தி மிக மிக அற்புதமாக இருக்கும். பொதுவாக இந்த புத்தாண்டு பலன் உங்களுடைய ராசிக்கு எப்படி என்பதை ஒட்டுமொத்தமாக இப்பொழுது நாம் பார்க்கலாம். இந்த புத்தாண்டை பொறுத்தவரையும் உங்களுடைய விருச்சிக ராசிக்கு உங்களுடைய உழைப்பு அதிகமாக இருக்கும். மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்திற்கு ஒரு குறை வராது. எந்த வேலையிலும், அதுவும் குறிப்பாக வருட ஆரம்பத்தில் கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டியதிருக்கும். தீவிரமான முயற்சி செய்து உங்களுடைய தைரியத்தினால் பெரிய சாதனைகள் நீங்கள் கட்டாயம் செய்வீர்கள் என்பது தெளிவான உண்மை. ஆனால் ஒரு சில சங்கடங்களும் ஒரு சில விமர்சனங்களும் உங்களுக்கு வரும். நீங்கள் அதை பொருட்படுத்த தேவையில்லை. உங்களுடைய பயணத்தில், உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் தீவிரமாக நீங்கள் உழையுங்கள். அதற்கு உங்களுக்கு பெரிய பரிசும் பெரிய முன்னேற்றமும் காத்திருக்கிறது என்பதே வருட பலன் உங்களுக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. குறிப்பாக வருட ஆரம்பத்தில் விடும் 2 மாதங்கள் கழித்து அதற்குண்டான வெற்றிகளும் அதற்குண்டான அறிவிப்புகளும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் தனப்பிராப்திக்கு எந்த விதமான குறைவும் இருக்காது. குடும்பத்தில் சந்தோஷத்துக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் வருட ஆரம்பத்தில் ஒரு சில சங்கடங்களும் குடும்பத்தில் குழப்பங்களும், குறிப்பாக குரு பகவான் 3லே நீச்சமடைந்து நீச்சபங்க ராஜயோகம் அடைந்திருக்கின்றார். அவர் திரியும் ஜூலை மாதம் உங்களுடைய ராசிக்கே, அதாவது தன்னுடைய ராசிக்கு தனுசுக்கே ஆட்சி பெறக்கூடிய காலகட்டம் வரையும் ஏதோ ஒரு சங்கடங்களும் குடும்பத்திலும் சரி பொருளாதாரத்திலும் சரி, கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்று தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி பணியில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி ஒரு சில சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். அதை நீங்கள் அனுசரித்து கொண்டு நிதானமாக கோபப்படாத அமைதியாக இருந்திட வேண்டும். இல்லை என்றால் அதிகமாக குழப்பங்களும் அதிகமாக வீண் மனசஞ்சலங்களும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புள்ளது என்பதே வருட ஆரம்பத்தின் பலன் உங்களுக்கு தெரிவிக்கிறது. ஆனால் மாதங்கள் செல்ல செல்ல குடும்பத்தில் மகிழ்ச்சி, தனப்பிராப்தி, நண்பர்களுடைய ஆதரவு, தெய்வ கடாட்சம், உங்கள் சிந்தனையாலும் செயலாலும் மிக பெரிய வெற்றி வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாக உள்ளது. ஆனால் உங்களுடைய தைரியத்திற்கு அளவுக்கு குறைவே இருக்காது. எடுத்த காரியத்தில் அத்தனையும் நீங்கள் தீவிரமாக முயற்சி செய்து மிக பெரிய அளவிலே வெற்றி காண்பீர்கள். மாதங்கள் செல்ல செல்ல புதிய நண்பர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அவர்களால் மிக பெரிய வெற்றி நீங்கள் அடைவீர்கள். அவர்கள் முழு அளவுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள் என்பதும் தெளிவாகிறது. அதே வேளையில் இந்த வருடத்தில் புதிய வீடு கட்டுபவர்களுடைய கனவுகள் கட்டாயம் நிறைவேறும். அதற்காக கடன்களை நீங்கள் வாங்குவதற்கு முயற்சி செய்வீர்கள். அந்த கடன் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சிலர் புதிய வாகனங்கள் வாங்குவீர்கள். பழைய வாகனத்தை விற்றுவிட்டு பழைய வீடோ அல்லது பழைய இடத்தை விற்றுவிட்டு புதிய வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் செல்ல நினைப்பவர்களுக்கு அது முழு அளவிலே உங்களுக்கு வெற்றியை தரும். அதே வேளையில் குழந்தைகளுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது. அது படிப்புக்கோ அல்லது திருமணத்திற்கோ அல்லது அவருடைய தொழிலுக்காக இருக்கலாம். அது மட்டுமில்லாமல் இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லை என்று நினைப்பவர்களுக்கு அற்புதமான குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு பரிபூர்ணமாக கிரகங்கள் உங்களுக்கு அனுசரணையாக செய்ய உள்ளது. உங்கள் எண்ணங்கள், கனவுகள், ஆசைகள், திட்டங்கள் எல்லாம் நிறைவேற ஆரம்பிக்கும். அது மாதம் செல்ல செல்ல, குறிப்பாக 2 மாதங்கள் கழித்து உங்கள் எண்ணங்கள், ஆசைகள், கனவுகள் எல்லாம் பரிபூர்ணமாக செல்லும். முதலிலே சொன்னது போல மகரத்தில் இருக்கின்ற குரு பகவான் தனுசுக்கு வந்ததும் உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் அதிகமாக ஆகும் என்பதும் தெளிவு. அதனால் ஒரு சிலருக்கு பிள்ளைகள் மூலமாகவும் வீண் விரைய செலவுகளும் தேவையில்லாத அவப்பெயர்களும் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகளும் உள்ளது என்பதும் கிரக பலன் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. உங்களுக்கு போட்டியோ போராமையோ வம்போ வழக்குகளோ இருந்தால் நீங்கள் அவர்களிடத்தில் நீங்கள் கடுமையாக மோத தேவையில்லை. நீங்கள் அமைதியாக இருந்தாலே போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி விடுவார்கள். எதிரிகள் எல்லாம் உதிரிகளாக ஆகிவிடுவார்கள். அவர்களிடத்தில் நீங்கள் வீராப்புக்காக நீங்கள் மல்லு கட்டினால் உங்களிடம் அவர்கள் பலசாலியாக ஆகிவிடுவார்கள் என்பதும் நீங்கள் கட்டாயம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதும் கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவாக சொல்கின்ற விஷயமாகும். நீங்கள் அமைதியாக உங்களுடைய வாழ்க்கையில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து உங்களை பின்னாலே விமர்சனம் செய்வது, கேலி கிண்டல்கள் செய்வதும் அப்படிப்பட்ட சம்பவங்களும் நடப்பதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. அவர்களுக்காக நேரத்தை ஒதுக்கிவிட்டு அவர்களுக்கு பதில் சொல்வதும் அவர்களிடத்தில் நீங்கள் சண்டைக்கு செல்வதும் தேவையில்லாமல் உங்களுடைய நேரத்தை வீணடிப்பதும் உங்களுடைய வளர்ச்சியை தடுப்பதும் கூடிய முயற்சிகளாகும். அதனால் அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் கண்டுகொள்ளாமல் உங்களுடைய உழைப்பை நோக்கி உங்களுடைய பயணங்கள் அமைந்தால் உங்களுடைய பயணங்கள் மிகப்பெரிய வெற்றி பயணங்களாக இருக்கும். அவர்கள் முதலிலே சொன்னது போல எதிரிகள் அவர்களே காணாத போய்விடுவார்கள் என்பதும் உண்மை. அதே வேளையில் கடன் உங்களுக்கு வாங்கக்கூடிய அமைப்புகளும் உருவாகும். அது உங்களுக்கு குறிப்பாக தொழில் ரீதியான கடன்களும் குடும்ப தேவைக்கான கடனாக இருக்கும். அந்த கடனை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சிலருக்கு சிறிய கடன்கள் இருந்தால் இந்த வருடம் முடிவதற்குள் அது எவ்வளவு கடனாக இருந்தாலும் அந்த கடன்களெல்லாம் கட்டாயம் அடைத்து விடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய நாணயஸ்தன், நல்ல மனிதர் என்கின்ற பேரும் புகழும் இந்த சமுதாயத்தில் உங்களுக்கு கட்டாயம் வரும் என்பதும் தெளிவு. அரசாங்கத்தின் மூலமாகவோ அல்லது வங்கிகள் மூலமாகவோ நீங்கள் எதிர்பார்க்கின்ற உதவிகளும் தெய்வ தாட்சணியங்களும் கிடைப்பதற்கும் கூடுதலான வாய்ப்புகள் உள்ளது. திருமண முயற்சியில் காத்திருப்பவர்களுக்கு, இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் இந்த ஆண்டு ஒரு சிறிய முயற்சியிலே அமோகமான திருமணம் நடப்பதற்கும் கூடுதலான வாய்ப்பு உள்ளது. அதே வேளையில் கணவன் மனைவிக்கு வேலை இல்லை என்றால் நல்ல அவரவர் தகுதிக்கேற்ற வேலையோ அல்லது தொழிலோ அமைவதற்கும் பயணங்களுக்கும் இன்ப சுற்றுலாக்கும் வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது என்பதும் தெளிவு. அதே வேளையில் இரவில் பயணம் செய்வதை நீங்கள் கூடுமான அளவுக்கு தவிர்த்து விடுங்கள். கிட்டத்தட்ட 9ஆம் மாதம், அதாவது நவம்பர் மாதம் வரைக்கும் இரவில் பயணங்களை தவிர்த்து விடுங்கள். வேலை வேலைக்கு உணவு உண்ணுங்கள், ஓய்வெடுங்கள். தேவையில்லாத அலைச்சல் திரைச்சல் இருந்தால் உடல் நலம் சற்று பாதிக்கப்படும் என்பதும் புது வருட பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. தந்தையால் மிக பெரிய அதிர்ஷ்டமும் அனுகிரகமும் கூடுதலாக உள்ளது என்பதும் விசேஷமாகும். தந்தையால் மிக பெரிய அதிர்ஷ்டமும் பெரிய பாக்கியமும் உங்களுக்கு காத்திருக்கிறது. தந்தை உறவுகள் மூலமாக எல்லாம் உங்களுக்கு எவ்வளவு நாள் விலகி இருந்த சொந்தங்களும் தந்தையினுடைய உறவுகளும் இப்பொழுது உங்களை தேடி வரும். அவர்களை நீங்கள் அனுசரணையாக அணைத்துக் கொள்ளுங்கள். தந்தையினுடைய செல்வாக்காலோ சொல்வாக்காலோ உங்களுக்கு பட்டமோ பதவியோ பேரோ புகழோ கிடைக்கும். அல்லது அவர்கள் மூலமாக உங்களுடைய முன்னோர்கள் சொத்துக்கள் கிடைக்கும். அதனால் மிக பெரிய தனப்பிராப்தியும் உருவாகும். அதை வைத்துக்கொண்டு கடன் ஒரு சிலருக்கு இருந்தால் கடனை அடைத்து விடலாம். அல்லது அதை வைத்துக்கொண்டு தொழில் ஆரம்பித்தோ மிக பெரிய அளவிலே வரலாம். தெய்வ கடாட்சம் பரிபூர்ணமாக உள்ளது. குலதெய்வத்தினுடைய மகானுடைய ஆசீர்வாதம் கட்டாயம் கிடைக்கும். இந்த வருடத்திற்குள் புனித யாத்திரைக்கும் கங்கை போன்ற புனித நதிகளுக்கு சென்று கங்காஸ்தானம் போன்ற புனித நதியில் நீராடக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதும் தெளிவாக தெரிகிறது. ஒரு சிலருக்கு மகான்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்கள் சித்தர் சமாதியில் சென்று உங்கள் மனமுருகி பிரார்த்தனை செய்தால் உங்கள் பிரார்த்தனைகள் அத்தனையும் நிறைவேறும் என்பதும் தெளிவு. கூடுமானளவுக்கு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி, ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா, நவபிருந்தாவனம் போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று வந்தால் மிக நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மிக பெரிய முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் உங்களை தழுவும் என்பதும் தெளிவான உண்மை. தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, இந்த ஆண்டு தொழில் மிக ஆரம்பத்தில், வருட ஆரம்பத்தில், அதாவது குரு பகவான் மூன்றிலே இருக்கும் வரை சற்று மந்தமாகவும் இருக்கும். அவர் ரெண்டிலே வந்த பிறகு மிக பெரிய அளவிலே தொழில் அதிபர்களாக இருந்தாலும் சரி கொடி கட்டி பறக்கலாம். அலுவலகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு இடமாற்றம் சரி, பதவி உயர்வும் சரி கட்டாயம் தேடி வரும். நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் தகுதிக்கும் ஏற்றாற்போல் சாதனை படைக்கலாம். அதனால் மதிப்பு, மரியாதையும் அந்தஸ்து, கௌரவம் இந்த சமுதாயத்திலும் உங்களுடைய நண்பர்கள் வகையிலும் மிக பெரிய அளவிலே எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு பட்டம், பேர், புகழ், அந்தஸ்து என்று தேடி வரும். நீங்கள் வேண்டாம் என்று ஒதுங்கினாலும் உங்களை தேடி வந்து இந்த பதவிக்கு நீங்கள் தான் தகுதியானவர் என்று நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையிலே உங்களுக்கு பட்டமும் புகழும் தேடி வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. அதே வேளையில் தொழிலில் இருப்பவர்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் சரி, வேலையில் இருப்பவர்களுக்கும் சரி, மறைமுக விமர்சனம், போட்டியும் போராமையும் ஒரு பக்கம் உங்களை விமர்சனங்களும் தொடரும். நீங்கள் அதற்கு 1% கூட நீங்கள் அதை செவி சாய்க்க தேவையில்லை. மூத்த சகோதரிடத்தில் நீங்கள் கட்டாயம் ஆரம்பத்திலே விட்டுக் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களிடம் வீண் விரயங்களோ அவப்பெயர்களோ எடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. வருட ஆரம்பத்தில் மூத்த சகோதரர்களால் ஒரு சிலருக்கு சங்கடங்களும் அல்லது அவர்களால் உங்களுடைய பெயர் கெடக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. ஆனால் நீங்கள் அமைதியாக இருந்துவிட்டு அவருக்கு முழு அளவுக்கு நீங்கள் அவர்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். ஆனால் எடுத்த காரியங்களில் வெற்றியும் நீங்கள் நினைக்கின்ற காரியங்களில் நிறைவேறக்கூடிய பாக்கியமும் கணவன் மனைவியாலோ அல்லது நண்பர்கள் மூலமாகவோ மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டமும் தழுவுவதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாகவே உள்ளது என்பதும் தெளிவு. அதே வேளையில் இந்த ஆண்டு இன்ப சுற்றுலா செல்வதற்கும் கூடுமான அளவுக்கு நண்பர்கள் மூலமாகவும் குடும்பத்துடனும் கணவன் மனைவி மூலமாக செல்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் சுப விரயங்கள் ஆகுமே தவிர வீண் விரயங்கள் செலவுகளுக்கு ஆவதற்கு கட்டாயம் வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் ஆனால் பண விஷயத்தில் மட்டும் கட்டாயம் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நிச்சயமாக மற்றவர்களுக்காக நீங்கள் பண விஷயத்தில் நிற்கக்கூடாது. நின்றால் மிகப்பெரிய சங்கடங்களும் தேவையில்லாமல் மன கஷ்டங்களும் உருவாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆக வருட ஆரம்பத்திலே சற்று நிதானமாக செல்லக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை மாதங்கள் செல்ல செல்ல மிகப்பெரிய வெற்றியும் தனப்பிராப்தியும் தொழிலில் மிகப்பெரிய ஏற்றமும் வசந்தமும் கட்டாயம் உங்களுக்கு இந்த புத்தாண்டு கொடுக்க காத்திருக்கிறது என்பது விருச்சிக ராசிக்கு தமிழ் புத்தாண்டு சார்வாரி வருட பலன் முழு அளவிலே நன்மை செய்ய காத்திருக்கிறது என்பதே இதனுடைய பலன்களாகும். இந்த கோவிட்-19 என்கின்ற கொரோனா நோய் நம்மை விட்டு போகக்கூடிய நாட்கள் ஆரம்பத்திலே மகரத்தில் இருக்கின்ற செவ்வாய் கும்பத்திற்கு சென்றதும், அதாவது 4/5/2020, அடுத்த கட்டமாக 28/5/2020 குரு பகவான் தனுசுக்கே மாறக்கூடிய காலம் 29/6/2020. இந்த மூன்று தேதிகளும் பிரகாரம் படிப்படியாக முற்றிலுமாக நம்மை விட்டு போய்விடும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். நாம் செய்ய வேண்டிய தெய்வ பிரார்த்தனை: முருகப்பெருமானை வணங்குவது, ஆஞ்சநேயர் சுவாமியை வணங்குவது, கந்தசஷ்டி கவசமும் விஷ்ணு சகஸ்ரநாமமும் பாராயணம் செய்வதும். இந்த நிலைமைகள் எல்லாம் முடிந்த பிறகு திருக்கோயில்கள் திறந்த பிறகு குறிப்பாக தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவரை சென்று வணங்குவது எல்லா வகையிலும் உடலுக்கும் மனதுக்கும் தைரியத்தையும் ஆரோக்கியத்திற்கும் கட்டாயம் வழிபெருக்கும் என்பதே இதனுடைய தெய்வ வழிபாடாகும்.